ஏடி கலைவாணி, நீ அந்த கேள்வி வீட்டு விட்டு வெளியே போக சொன்னியா? ஆ, அதனால தான் வந்து வெளியே உட்காந்து ஒப்பாரி வச்சு நிற்கிறாமே. நீ சொன்ன மாதிரி? அத்தை நான் சொல்லவே இல்லை அத்தை. அவங்கள தான் இந்த மாதிரி வந்து ஒப்பாரி வச்சுட்டு என் மேல பழி போடுறாங்க. நான் வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லவே இல்லை அத்தை. நான் எப்படி அத்தை சொல்லுவேன்? அவங்க கேட்கறாங்க, நீங்களும் என்ன கேக்குறீங்க. இது என்ன என் வீடா? இது நான் வீட்டை விட்டு வெளியே போக சொல்றதுக்கு? அவங்க தான் வந்து உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க அத்தை.
என்னடி என்ன உன் அத்தகாரி வந்தவனே மாத்தி மாத்தி பேசுறீ? என்கிட்ட என்ன சொன்னீ? என்ன கேள்வி கேட்க நீங்க யாரு? நீங்களே இந்த ஓசி சோறு தின்னு இருக்கீங்க தானே சொன்னீ? சொல்லவே இல்லைன்றா.
அத்தை, அவதான் உங்களை வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லவே இல்லையாமே. அப்புறம் எதுக்கு நீங்க வெளியே வந்து உட்காந்து அழுதுன்னு இருக்கீங்க? என்ன என் பேரை கெட்ட பேர் ஆக்கலாம் முடிவு பண்ணிருக்கீங்களா நீங்க? நீங்க ஊர்ல நான் அப்புறம் நிம்மதியா இருந்தேன், இப்ப நான் வாசல்ல வந்து உட்கார்ந்து இருக்கீங்க. பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? நான் இந்த வீட்டு மருமக கொடுமை பார்க்கறாங்க நினைப்பாங்க, நினைக்க மாட்டாங்களா? நான் எதுக்கு வெளியே வந்து உட்கார்ந்து இருக்கீங்க அப்படியே?
அடி, எனக்கு மட்டும் என்ன வீட்டு வாசல்ல உட்கார்ந்து எனக்கு ஆசை எனக்கு. அவ என்ன பார்த்து ஓசி சோறு தின்றான்றா, அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த வீட்டுல தெண்டை சோறு தின்னு உட்கார்ந்து இருக்கிற, எதுக்கு தின்னு உட்கார்ந்து இருக்கிற, வீட்டை விட்டு வெளியே போன்னு தானே அதுக்கு அர்த்தம். அப்படி இருக்கும்போது நான் எப்படி வீட்டுக்குள்ளார இருக்க முடியும்? நீ தான் அவளுக்கு சொல்றானே, என்கிட்ட கேள்வி கேக்குற.
அத்தை, தேவையில்லாம நீங்க மணி எதையோ பேசாதீங்க. அவகிட்ட கேட்டா வீட்டு விட்டு வெளியே போகணும்னு சொன்னியான்னு கேட்டதுக்கு போகலன்றா. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? அவ சொன்னாலா இல்லையா?
என்னடி திரும்ப திரும்ப அதே பேசின்னு இருக்கிற? அவ என்ன பார்த்து தெண்டை சோறு தின்றான்றாடி அவ. இதுக்கெல்லாம் நீ தானே இடம் கொடுத்து வச்சிருக்கிற, அதனாலதான் அவ அது மாதிரி சொல்றா.
அத்தை போதும் நிறுத்துங்க. நீங்க எல்லாமே சரியா நடந்துக்கிற மாதிரியே கலைவாணி மேல தப்பு இருக்க மாதிரி நீங்க பேசாதீங்க. கலைவாணி எதுவும் இல்லாம அந்த மாதிரி பேசியிருக்க மாட்டா. நீங்க ஏதோ பேசிருக்கீங்க, அவ மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதோ பேசிருக்கு, ஏதோ நடந்திருக்கு, அதனால தான் அந்த மாதிரி பேசியிருக்கா. நான் கிட்ட சொல்லி வச்சிருக்கேன், அன்னைக்கு அவ உன்கிட்ட எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா. அப்படி இருக்கும்போது அவ பேசியிருக்கா. நீங்க ஏதோ பேசிருக்கீங்க. நீங்க என்ன பேசுனீங்க சொல்லுங்க.
ஏண்டி நான் என்னடி பெருசா பேச போறேன்? அந்த அந்த பைனான்ஸ் கட்டுறல ஒருத்தங்கிட்ட அவன் வந்திருந்தாண்டி, அவன்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு அனுப்பாம அவன் கூட சிரிச்சு சிரிச்சு பேசுறான் அவ. எம்மா நேரமா பேசுறா தெரியுமா அவ? இதான் கேட்டேன், ஏண்டி அவன்கிட்ட காசு கொடுத்து அனுப்ப வேண்டியதுன்னா அவன்கிட்ட என்னடி உனக்கு பேச்சு கிடக்குது அப்படின்னு சொன்னேன். வேற ஒண்ணு நான் சொல்லவே இல்லை. அதுக்கு போய் என்ன இந்த வார்த்தைய சொல்றான் அவ.
என்ன கலைவாணி தான் நான் உன்கிட்ட சொல்லிட்டு எதனா போனேன் நானு? அவன்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிருக்கலாம். அப்படி இருக்கும்போது ஏன் பேசுன நீ? என்னத்த அவங்க தான் என்ன கேள்வி கேக்குறாங்க, நீங்களும் என்ன கேள்வி கேக்குறீங்க. நான் என்ன தப்பாவா நடந்துக்கிட்டேன்? இல்ல அந்த கிஷோர் தான் என்ன தப்பா நடந்துக்கிட்டாப்யா? சாதாரணமா தானே பேசணும். நீங்க இது வரைக்கும் பேசவே இல்லை, நான் சும்மா பேசிட்டு இருந்தேன். இது ஒரு கதையா? அவங்க தான் சொல்றாங்க, நீங்க என்ன கேள்வி கேக்குறீங்க. போங்க அத்தை, நாளைக்கு நான் ஊருக்கு கிளம்புறேன் நானு. என்ன கலைவாணி, என்ன சும்மா ஏன் பேசணும் கேட்டதுக்கு நீ ஊருக்கு கிளம்புறேன்ற? இந்த மாதிரி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசாத வாணி. ஏன் இந்த மாதிரி பேசுற நீ? பெரிய பொண்ணா இருக்கிற பக்குவமா இருப்பேன்னு பார்த்தா நீ இந்த மாதிரிலாம் பேசுற சின்ன பிள்ளை மாதிரி. அவங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னா அதுல ஒரு காரணம் இருக்கு, உனக்கு தெரியாதா? நான் ஏன் சொல்ல போறேன்? அப்படி இருக்கும்போது நீ ஏன் பேசுன? சரி இனிமேல் பேச மாட்டேன் சொல்லிட்டு விடா, அதுக்கு என்ன ஊருக்கு கிளம்புறேன்ற? இதெல்லாம் நல்லா இருக்கே.
இல்ல அத்தை, இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வர மாதிரி தெரியல. அவங்களும் என்ன கேள்வி கேக்குறாங்க, நீங்களும் என்ன கேள்வி கேக்குறீங்க. எங்க வீட்டுல எங்க அப்பா அம்மா எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. நான் எது பண்ணாலும் எதுவுமே கேட்க மாட்டாங்க. இங்க உங்க வீட்டுல வந்து உட்கார்ந்து இருக்கேன்றா நீங்க என்னன்னா கேள்வி கேக்குறீங்களா? சரி, அந்த கேள்வி தான் எதை கேக்குறாங்கன்னு பார்த்தா நீங்களும் என்ன கேள்வி கேக்குறீங்க. எனக்கு இது கூட கொஞ்சம் கூட பிடிக்கல அத்தை. நான் நாளைக்கு ஊருக்கு கிளம்புறேன் நானு.
என்னடி என்ன? நீ கண்ணீர் எடுக்கிறியா? நீ கண்ணீர்? உன் கண்ணீர்லாம் என்கிட்ட எடுபடாது. நீ நாளைக்கு காலையில எதுக்கு ஊருக்கு போறன்றது எனக்கு தெரியும். எனக்கு ஒண்ணும் தெரியாம கிடையாது. நீ ஊருக்கா போற, நீ எங்க போறன்னு எனக்கு தெரியாதா? கதை நேரத்துல நீ நாளைக்கு எப்படி ஊருக்கு போலான்னு தெரியாம முழிச்சுன்னு இருக்குன்ட்டு இப்ப இந்த மாதிரி ஒரு கதையை சொல்றியா நீ?
அத்தை இப்ப கூட பாருங்க, அவங்க என்ன சொல்றாங்க பாருங்க. நான் வந்து கோச்சிக்கிட்டு நாளைக்கு ஊருக்கு போறேன்னு சொன்னா அது கூட ஒரு கதை வளர்த்துறாங்க. இப்படி இவங்க இருக்கும்போது நான் எப்படி அதை இங்க இருக்க முடியும்? சரி, நீங்க பேசுனா கூட பரவாயில்ல, பொறுத்துன்னு இருப்பேன். இவங்க எதுக்கு பேசுறாங்க? இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட நல்லாவே இல்ல அத்தை. எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அத்தை. நான் எப்படி இந்த வீட்டுல இருக்கிறது? இவங்க பாருங்க, என்ன எதுக்கு இல்ல நான் கேள்வி கேக்குறாங்க. என் மேல ஏதோ தப்பு இருக்க மாதிரி, நான் ஏதோ தப்பான மாதிரி பேசுறாங்க அவங்க. இப்படி இருக்கும்போது நான் எப்படி அத்தை இங்க இருக்க முடியும்? நீங்க இரு இருன்றீங்க. அத்தை, இப்ப எதுக்கு நீங்க கலைவாணி கிட்ட பேசுறீங்க? ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் பேசின்னு இருக்கோம், குறுக்க நீங்க எதுக்கு பேசுறீங்க? நான் பேசின்னு தானே இருக்கிறேன். தேவையில்லாம ஏன் அந்த பொண்ணோட மனசை கஷ்டப்படுத்துறீங்க நீங்க?
அதே ராணி, உனக்கு ஒண்ணும் தெரியாதுடி. அவ ஏமாத்துறா அவ. அவ உனக்கு எதுவுமே தெரியாது. நீ அவ நாடகம் நடிக்கிற நாடகம் எனக்கு தானே தெரியும். அதை கேட்க போய் தான் இவ்வளவு பிரச்சனையில வந்து நிக்குது. அவ நாளைக்கு எங்க போறான்னு தெரியுமா? சொன்னா நீ அவளை வீட்டை விட்டு தேர்த்திருவ நீ. அப்படி இருக்கும்போது நீ நாளைக்கு என்ன கேள்வி கேட்கற நீ? எங்கேயாவது போய் எப்படியாவது கெட்டு போடா. எனக்கு என்ன? நான் ஒரு நல்ல எண்ணத்தோட நல்ல அக்கறையில தான் நான் சொன்னேன். நானு எனக்கு ஒண்ணு, நான் எப்படி போறேன் எனக்கு என்ன? என் பொண்ணு அவ இல்ல என் பேத்தி அவ, எனக்கு என்ன சொந்தம்? அவ நல்லா இருக்கணும் தான் நான் பேசுறேன். அவ வந்து என் மேலே பழிய போடுறா அவ. இது சரிப்பட்டு வராது. ஏதோ போட்டா நான் இனிமேட்டு கேள்வியே கேட்க மாட்டான் அவனை. போ.
அத்தை இப்ப சொன்னீங்க பாத்தீங்களா, இதை செய்யுங்க முத. அந்த பொண்ணை எதுவும் நீங்க கேள்வி கேட்காதீங்க. நான் தானே வீட்டுல இருக்கிறேன், நான் கேள்வி கேட்கிறேன். நானு நீங்க எந்த கேள்வியும் கேட்க வேணாம் அத்தை. கலைவாணி, நான் எங்க அத்தைகிட்ட பேசிக்கிறேன், நீ உள்ள போ. இங்க ஏன் நின்னு அழுதுட்டு இருக்க? பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? உள்ள போ. ஏன் அழுதுட்டே இருக்க? போ, கண்ணை தொடச்சிட்டு போ. பிரியா கூட போய் உட்கார்ந்து போ, உள்ள போ. அத்தை இப்ப சொல்றதுதான், அவன் இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் நீங்க எதுவும் அந்த கலைவாணிகிட்ட கேள்வி கேட்கலாம், எதுவுமே நீங்க பேசாதீங்க. நான் கலைவாணிகிட்ட சொல்லிடுவாரு, அவனும் உங்ககிட்ட எதுவும் பேச மாட்டான், புரியுதா? தேவையில்லாம வீட்டுல இல்லாத கொஞ்ச நேரத்துல சண்டை வளர்த்தின்னு நாலு பேர் போறாங்க வராங்க பாத்துட்டு இருக்காங்க. ஏன் உள்ள வரீங்களா இல்லையா நீங்க?
ஏண்டி ராணி, அதுக்கு என்ன தெண்டை சோறு தீ பண்டாரன்னாடி? அதுக்கு என்ன பதில் சொல்ற நீ? அதுக்கு பதில் சொல்லு. அவளை அனுப்பிட்டு உள்ளார சொன்னவள உள்ளார அனுப்பிட்டு நீ தான் என்கிட்ட பேசுற. அவளை வர சொல்லு, என்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லு.
அத்தை இதானே மன்னிப்பு தானே கேட்கணும், நான் கேட்கறேன், மன்னிச்சிருங்க. அவன் உங்களை ஓசி சோறு சொல்றது தப்பு தான், போதுமா? உங்க காலைல கூட வந்து மன்னிப்பு கேட்கறேன் நானு. உள்ள போங்க முதல்ல.
அவளை மன்னிப்பு கேட்க சொன்னா நீ மன்னிப்பு கேக்குறியா? சரி போ. என்னமா அவளை கூட்டிட்டு வந்து வீட்டுல வச்சுக்கினே கூத்தடிக்கிறியா நீ? என் பையன் வரட்ட, நான் பாத்துக்கிறேன். நானு என்ன பண்ணனு எனக்கு தெரியும். உள்ளார போ, உள்ளார போ. நான் வரேன், நீ உள்ளார போ.
அடியே கலைவாணி, என்கிட்ட எவ்வளவு நாடகத்தை நடிக்கிறியா நீ? எப்பேற்பட்டவங்களுக்கு நான் அடக்கி வச்சிருக்கிறேன். அப்படி இருக்கும் போது நீ என்ன என்கிட்ட ஏமாத்துற? இந்த வீட்ல இருந்துகிட்டு எல்லாரும் ஏமாத்திட்டு உன் காரியத்தை செய்யலான்னு பாக்குறியா நீ? நான் பாக்குறேன், நானு எப்படி நடத்துற நான் பாக்குறேன்டி, பாக்குறேன்.
பூமாரி பூ சூர்யா கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா, நான் அப்படி இருந்து வாயை தவறி சொல்லிட்டேன். இப்ப என்ன பேச போறாங்கன்னு தெரியலையே. சூர்யா தெரிஞ்ச மாதிரி பேச போறானோ தெரியாத மாதிரி பேச போறானோ தெரியல. இதுக்கிடையில நான் தான் மாட்டின்னு முடிக்க போறேன். சு- பூமாரி சொல்லியே நான் உண்மையை சொல்லிட்டேனே. ச்சே. அம்மா அம்மா என்ன பண்ணிட்டு இருக்க? வா மணி வேகல வா வா. சூர்யா டீ கேட்டு இருந்தா அதுக்காக சூடா போட்டுன்னு இருக்கிறேன். உனக்கு ஏதாவது டீ வேணுமா? வா வந்து உட்கார், நான் உனக்கு போட்டு தரேன் வா. அம்மா அம்மா எனக்கு ஒன்றும் டீ தேவையில்ல, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், அதுக்காக தான் வந்திருக்கேன். இரு ஒரு நிமிஷம் இரு வரேன். என்ன வேணுமே என்ன சொல்ல போறேன் சொல்லிட்டு அந்த பக்கம் திரும்பி பாக்குறேன். ஏண்டி, என்ன என்ன சொல்லு, ஏன் அப்படி பாத்துன்னு இருக்க? இந்த வாங்க வா சொல்லு. அம்மா ஒரு நிமிஷம் இருமா, யாராவது இருக்காங்களான்னு பாத்துட்டு வரேன் இரு. என்ன விஷயம் சொல்ல போறேன்? இந்த பக்கம் பாக்குறேன் அந்த பக்கம் பாக்குறேன். ஏண்டி இங்க பாரு, யாரும் இல்ல, எல்லாரும் அங்க தூரமா தான் இருக்காங்க. வா, என்ன விஷயம் சொல்லு. அம்மா உன்கிட்ட ஒரு முக்கியமா ஒரு விஷயத்தை பேச போறேன் நானு, அதனாலதான் யாராவது இருக்காங்களா இல்லையான்னு பாக்குறேன் நானு. சரி அப்பா இருக்கார்ல, அப்பா கூட பிறந்தவங்க யாரா கூட பிறந்தவங்க யாரா இருக்காங்களா ரத்த சொந்தம்? ஆ, என்னடி மணிமேகலை இப்ப திடீர்னு வந்து இதை பத்தி கேக்குற? எனக்கே தெரியாதே, என்ன கேக்குற? அம்மா என்னம்மா விளையாடுறியா நீ? அப்பா கூட கூட பிறந்தவங்க யாரா இருக்காங்களா இல்லையான்னு கூட உனக்கு தெரியாதே. அப்ப எப்படிதான் கல்யாணம் பண்ண? கல்யாணம் ஆகும்போது உனக்கு தெரியாதா? என்னம்மா பேசுற நீ? அடியே மணிமேகலை, எங்களுக்கு எப்படி கல்யாணம் நடந்ததுன்னு உனக்கு தெரியுமா? கல்யாணம் அப்ப உங்க அப்பா கூட இருந்து யார் யாருன்னு தெரியுமா உனக்கு? ஆ? தெரியாம நீ வான்னு பேசிட்டு இருக்க. சரி சொல்லுமா, அதனாலதான் கேக்குறேன். அவர் கூட பிறந்தவங்க யாரு சொல்லு. இன்னும் எப்படிதான் உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு அதையாவது சொல்லுமா. மணிமேகலை உன்கிட்ட சொன்னது கிடையாது நானு எப்படி கல்யாணம் நடந்ததுன்னு. சரி சொல்லல போல. சரி உன்கிட்ட சொல்றேன். ரெண்டாயிரத்தி பத்துல கொரோனா வந்தது சரியா? அப்ப நிறைய பேருக்கு கொரோனா, அந்த கொரோனான்னு ஒரு நோய் வந்தது, அது எல்லாருக்கும் பரவிச்சு. அப்ப நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க. அப்ப இருக்கிற நர்ஸுங்க டாக்டருக்குலாம் எல்லாம் வேலை வந்து நிறைய ஜாஸ்தி ஆகி போச்சு. அப்ப வந்து வேலைக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு ஆள்லாம் எடுத்தாங்க, நர்சிங் வேலை கொஞ்சம் செய்யறதுக்குலாம். அப்ப நான் போய் வேலைக்கு சேர்ந்துருந்தேன். ஆ அப்புறம் நர்சிங் வேலைக்கு போய் சேர்ந்துருந்தேன், ஹாஸ்பிட்டல் வேலை செஞ்சேன். ஐயோ நர்சிங் வேலை கிடையாது, சும்மா பேஷண்ட் எல்லாம் பாக்குறதுக்கு போறதுக்கு கொஞ்சம் எடுபடி வேலை தான் வச்சுக்க. அப்ப ஆள் இல்ல வச்சுக்க, அதனாலதான் நான் போயிட்டு சேர்ந்து இருந்தேன். அப்ப உங்க அப்பா வந்து கொரோனாவால அட்மிட் ஆயிருந்தாரு நம்ம ஹாஸ்பிட்டல்ல, நான் வேலை செஞ்ச ஹாஸ்பிட்டல்ல. ஐயோ அப்பாவுக்கும் கொரோனா வந்து போச்சா? இது எப்ப என்ன சொல்ற, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா? எனக்கு புரியல.
ஏய் லூசு, கல்யாணம் ஆகலடி. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி தான். இப்போ உனக்கு அப்பான்னு சொல்றதுக்காக அது மாதிரி சொல்றேன். அப்பெல்லாம் எனக்கு கல்யாணம் ஆகல. அவர் யாரோ ஒருத்தர் தான் அப்பா அட்மிட் ஆயிருந்தாரு. அவர் ஒரு கொஞ்ச நாள் கொரோனால ட்ரீட்மெண்ட் ரொம்ப போச்சு. அவருக்கு உடம்புக்கு வந்து இந்த கொரோனா சரிப்படுத்த கொஞ்ச நாள் ஆச்சு. ஒரு ரெண்டு மூணு வாரம் ஆச்சு வச்சுக்க. ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்தாரு. அதுக்கப்புறமா இந்த கொரோனா பேஷண்ட் என்ன ஆச்சு ஏது தெரியல. திடீர்னு பார்த்தா சுயநினைவு இறந்து இறந்துட்டாரு அவரு. அவருக்கு எதுவுமே ஞாபகம் இல்லாம போயிடுச்சு. ஐயோ, எதுவுமே ஞாபகம் இல்லாம போயிடுச்சா? எப்படிமா திடீர்னு அந்த மாதிரி ஆச்சு? தெரியலடி. அந்த மாதிரி சுயநினைவு எதுவுமே இல்ல. அவர் எல்லாத்தையுமே மறந்துட்டாரு. அவர் குடும்பம், அவர் என்ன ஊரு ஏது, அவர் பேரு எல்லாமே மறந்துட்டாரு. டாக்டர் அதுக்கப்புறம் பார்த்து ஐயோ என்னன்னு தெரியல சொல்லிட்டு அப்புறம் எங்க மா எங்க ஹாஸ்பிட்டலே ஒரு மாசம் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு தான் இருந்தோம் சுயநினைவு திரும்ப வர்றதுக்கு. அதுக்கப்புறமா அவங்க குடும்பம் என்ன ஏதுன்னு தெரியல, யாருமே வரவே இல்லை தேடியே. அதுக்கப்புறமா ட்ரீட்மெண்ட் முடிஞ்சுதா, அதுக்கப்புறமா அங்கேயே தான் இருந்தாரா. அவருக்கு சரி ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே போக சொல்லிட்டாங்க. இது மாதிரி முடிஞ்சிருச்சு வெளியே போங்கன்னா நான் அவர்கிட்ட நல்லாவே பேசுவோம் பழகுவோம், அவரு என்கிட்ட பேசுவாரு. அதுக்கப்புறமா நாங்க என்ன பண்ணோம், எங்க வீட்லயே தங்க வச்சிருந்தோம். நான் ஒரு தெரிஞ்ச இடத்துல தங்க வச்சோம் வச்சுக்க, தங்கி இருந்தாரு. நாங்க தான் அவருக்கு சாப்பாடு எல்லாமே கொடுத்துருந்தோம். அவரும் எங்களுக்கு வந்து அந்த ஹாஸ்பிட்டல்லே அவரும் எடுபடி வேலை செஞ்சாரு வச்சுக்க. நாங்க ரெண்டு பேருமே அங்க ஹாஸ்பிட்டல்ல வேலை செஞ்சோம். ஆ சரி, அப்புறம் என்ன நடந்தது? எப்படி எப்படி உங்களுக்குள்ள அப்ப கல்யாணம் ஆச்சு? ஆ சொல்றேன் கேளு. அவருக்கு பழைய ஞாபகம் வர மாதிரியே தெரியல. ஒரு ரெண்டு மூணு மாசம் போச்சு. நாங்க தான் பழகி அவர்கிட்ட பேசின்னு இருந்தோம். என்கிட்ட தான் நல்லா பேசுவாரு, கொள்வாரு. வேலைக்கு போயிட்டு சம்பளத்துக்கு எங்களுக்கு சாப்பாட்டுக்கு இதை கொடுக்கறதுக்கு என்கிட்டயே காசு கொடுத்துருவாரு. இப்படியே போச்சா. ஒரு கட்டத்துக்கு மேல எனக்கு அவர் மேல விருப்பம் வந்து போச்சு. அவருக்கு என்ன பிடிச்சி போச்சு. நாங்க ரெண்டு பேருமே நல்லா ஒரே ஹாஸ்பிட்டல் தான் வேலை செய்யறோம், நல்லா பேசணும். அதுக்கப்புறம் நாங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கலாம் முடிவு பண்ணோம். எங்க வீட்லயும் வந்து சரி பரவாயில்ல உங்க அப்பா தான், அவர் வந்து நல்ல மனுஷனா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து அவர் கட்டி கொடுத்தாங்க. ஆ சரி கட்டி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எப்படி தாத்தா வந்து உங்க கூட சேர்ந்தாரு? இவர் எங்க இருந்து வந்தாரு? அப்புறமா அப்பாவுக்கு அப்புறம் ஞாபகம் வந்ததா இல்லையா? ஆ ஞாபகம் எல்லாம் திரும்ப வந்துச்சு. அப்ப வந்து நான் மாசமா இருந்த வச்சுக்க, கல்யாணம் ஆகி நான் ஒரு கொஞ்சம் மாசம் ஆனதுக்கு அப்புறம் நான் மாசமா இருந்தேன். அப்பதான் ஏதோ ஒண்ணு அவர் ஏதோ விழுந்துட்டாரு என்னமோ தெரியல. ஏதோ ஒரு நேரத்தை திடீர்னு ஞாபகம் வந்துச்சு. எல்லாமே எல்லாமே ஞாபகம் வந்து அப்ப நான் அவர் கூட தான் இருந்தேன். என்ன சொன்னாரு, நீ யாருன்னு என்ன கேட்டாரு. இந்த மாதிரி எல்லாமே நடந்து எல்லாத்தையும் நான் சொன்னேன். அதுக்கப்புறமா என்னமோ நினைச்சாரு, ஐயோ ஐயோ தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன், ஐயோ எப்படி இது நடந்தது, எப்படி என்ன எல்லாத்தையும் நான் மறந்தேன் அப்படி இப்படி அவர் மான ஆக்ரோஷமா என்னென்னமோ பண்ணி எதை கத்திட்டு கிடந்தாரு. அப்புறமா எல்லாத்தையும் சொன்னேன். என்னங்க என்னாச்சு, ஏன் அந்த மாதிரி என்ன ஞாபகம் வந்தது உங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு. எதுவுமே சொல்லலை, மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறமா எங்கேயோ அதுக்கப்புறம் நான் போயிட்டு வர சொல்லிட்டு எங்கேயோ போனாரு. சரி எங்க போனாருன்னு தெரியல. போயிட்டு வந்து அதுக்கப்புறமா ஒரு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்க அப்பா வந்தாரு. அவங்க அப்பா இட்டுன்னு வந்தாரு. இவர் யாருங்க, எங்க இருந்து இட்டுன்னு வரீங்க கேட்டா, இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு கோயில்ல சாப்பாடுலாம் அங்க ஃப்ரீயாவே அன்னதானம் கூட கூட அங்க சாப்பிட்டுட்டு அந்த கோயிலே இருந்தாருன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா இட்டுன்னு வந்தாரு. வேற எதுவுமே அதுக்கப்புறம் சொல்லலடி. இதான் அதுக்கப்புறம் அவரு என் கூட இருந்தாரு, நாங்க அவருக்கு சாப்பாடு போட்டுன்னு இருக்கோம், அவ்வளவுதான். வேற எதுவுமே அவர் சொல்லவே இல்லை என்கிட்ட. இது வரைக்கும் நானும் கேட்டது கிடையாது. ஓ இப்படிதான் உங்க கல்யாணம் நடந்ததா? ஓ சரிம்மா சரிம்மா. என்னடி கதையெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீ சொல்ல வந்ததே சொல்ல, எதுக்கு இதை கேட்டா சொல்லு. அம்மா அது ஒண்ணும் இல்ல. சரி தாத்தா இருக்கார்ல, தாத்தாவுக்கு பொண்ணுங்க பையன் அந்த மாதிரி யாரா இருக்காங்களா?
ஏண்டி இப்பதானே உன்கிட்ட கதையை சொன்னேன், எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்ற, அப்புறம் திரும்ப கேக்குற, என்னன்னு சொல்லு, நான் அப்புறம் உன்கிட்ட கேக்குறேன், வேணா சொல்லு. அம்மா அது ஒண்ணும் இல்ல, நீ சொல்றத பார்த்தா அவங்க என்ன பேசுனாங்க, இதை நான் தப்பா காதுல வாங்கிட்டேனா ஒண்ணுமே புரியல. சரி சொல்றேன் உன்கிட்ட கேளு. அங்க வெளியே உன்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் வெளியே போயிட்டு கோவமா பேசிட்டு இருந்தாங்கல்ல ரெண்டு பேரும். அப்ப நான் போனேனா என்ன சொல்றாரு தாத்தா, தாத்தாவுக்கு வந்து பூமாரி இருக்காங்களா, பூமாரி அக்கா, அவங்க வந்து பேத்தியான் இப்படின்னு தாத்தாவும் சொல்றாரு அப்பாவும் சொல்லிக்கு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்கம்மா. ஐயோ என்னடி சொல்ற, எப்படிடி எப்படி வந்து பூமாரி வந்து தாத்தாவுக்கு அவங்க எப்படி ரெண்டு பேரும் அவங்க எப்படி பேத்தி சொந்தமாவாங்க, என்ன சொல்ற நீ? இதே காதுல வாங்கினே இல்லையா ஒழுங்கா? அம்மா அம்மா என்கிட்ட கோச்சிக்காத, நான் ஏதோ தப்பா காதுல வாங்கிட்டேன் என்னன்னு எனக்கே தெரியும், இப்ப நானே கன்ஃபியூஷன் ஆயிட்டேமா. சரி நீ ஒண்ணும் பண்ணாத, இந்த மாதிரி இன்ட்டு நான் பேசுனீங்களாமே, இதையெல்லாம் எழுதி அப்படியே சொல்லு, இதை பத்தி தாத்தா கிட்ட இல்ல அப்பா கிட்ட ஏதாவது விசிறிமா விசாரிமா என்ன ஏன் சொல்றதா உன்கிட்ட வந்தேன் நானு. நானே கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிட்டேன். நீ இந்த கல்யாண கதையெல்லாம் சொன்னோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிப்போச்சு. நீ அவங்ககிட்ட கேளு என்ன விசாரியே, நான் சொல்றதுதான் வந்தேன் நானு. சரி நான் போறேன் நானு. சரி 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 நீ போக மாட்டீங்களா, நான் நைட்டு உங்க தாத்தா கிட்ட பேசுறேன், அதை பத்தி என்னன்னு கேக்குறேன், என்னதான் பேசிக்கிறாங்கன்னு பாப்போம். ஆ சரியா? ஆ சரிம்மா.
ஹலோ பூமாரி, என்ன பண்ற?
ஆ சொல்லுங்க சூர்யா, என்ன ஆபீஸ் விட்டு வந்துட்டீங்களா இல்ல ஆபீஸ்ல இருக்கீங்களா?
ஆபீஸ்ல இன்னைக்கு வேலை கம்மி தான், முடிச்சிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறம் தான் அம்மா சொன்னாங்க நீ ஃபோன் பண்ணி சொன்னியா, அதான் சரி அதை பத்தி உன்கிட்ட பேசலான்னு ஃபோன் பண்ணேன்.
ஆ ஆண்டி சொல்லிட்டாங்களா உங்ககிட்ட, என்ன சொன்னாங்க?
அதான் நீ சொல்லியிருந்தியாமே என்னை பிடிக்கல, என்னை கட்டிக்க விருப்பம் இல்லைன்னு சொன்னியா, அதுதான் அம்மா என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதனால அந்த பொண்ணுகிட்ட பேசாதடா, அந்த பொண்ணு விருப்பம் இல்லைன்னு சொல்லிருச்சு, அதெல்லாம் விடுனாங்க. இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, கஷ்டமா இருந்தது. சரி அதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலான்னு ஃபோன் பண்ணேன். நீ சொன்னியா? அப்படிதான் சொன்னியா?
ஆமா சூர்யா, எனக்கு வந்து உங்களை நான் ஃப்ரெண்ட்லியா தான் பழகினேன். எனக்கு வந்து உங்க மேலாம் விருப்பம் கிடையாது. இருந்தாலும் நீங்க சொல்லியிருந்தீங்க உங்ககிட்ட எப்படி பேசுறது, விருப்பம் இல்லைன்னு எப்படி உங்ககிட்ட நேராக சொல்றதுன்னு எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. அதனால தான் சூர்யா சொல்லலை நானு, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. சரி நீங்க எதுவும் மனசுல எதுவும் நினைச்சுக்காதீங்க, நம்ம ஃப்ரெண்ட்லியாவே பழகுவோம். இதுக்கப்புறம் ஃபோன் பண்ண ஃபோன் பண்ணுங்க, ஆனா நம்ம ஃப்ரெண்ட்லியா பழகுவோம்.
பூமாரி, ஏன் பூமாரி என்ன பிடிக்கலன்ட்ட? என்ன காரணம்? இது வரைக்கும் நான் எந்த பொண்ணுங்கிட்டையும் நேரடியாக சொன்னதே கிடையாது. இந்த மாதிரி உன்கிட்ட தான் சொன்னேன். ஆனா நீ எனக்கு மேல விருப்பம் இல்லைன்னு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா?
சூர்யா காரணம்னு ஒன்றும் கிடையாது, எனக்கு வந்து அதை பத்தி நினைப்பே இல்லை சூர்யா. இல்லைன்னா நான் உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டேனா. எனக்கு உங்க மேல வெறுப்பும் கிடையாது, உங்க மேல அன்பும் இல்லை. ஓரளவுக்கு உங்க மேல நான் உங்ககிட்ட நல்லா பேசுவேன் பழகுவோம், அது ஓகே. பட் தான் நீங்க என் மேல நினைக்கிற மாதிரி எனக்கு உங்க மேல எண்ணம் கிடையாது. அதனால தான் வேற ஒண்ணும் இல்லை சூர்யா.
ஆ சரி பூமாரி, சரி இதுக்கு மேல நான் உன்னை வற்புறுத்த விரும்பல, உன்னோட விருப்பத்தை சொல்லிட்டல, சரி விடு பூமாரி. நான் ஏன் உங்ககிட்ட விருப்பம் இருக்கா இல்லையான்னு கேட்டுட்டே இருந்தேனா, என்ன ஒரு எங்க ஊர்ல ஒரு பொண்ணு என்னை விரும்புறா, அவ என்னை கட்டிக்க போறா அப்படின்னு சொல்லியிருந்தா. அதுக்கப்புறம் தான் நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் நீ எங்க வீட்டுக்கு வந்திருந்தியா, எனக்கு உன் மேல விருப்பம், அதான் அந்த பொண்ணுகிட்ட எந்த பதிலுமே சொல்லாம இருக்கேன். இப்போ நீ என்கிட்ட விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டல, நான் அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு இந்த மாதிரி உன்னை கட்டிக்க விருப்பம்னு சொல்லிடுறேன். நான் நான் உனக்காக தான் பூமாரி காத்துன்னு இருந்தேன், நீ தான் என்னை கட்டிக்க விருப்பம் இல்லைன்ட்டல, நான் அந்த பொண்ணுகிட்ட ஓகே சொல்லிட்டு நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறோம்.